அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்றைய தினம் நம்ம குறிப்பிட்டிருந்தோம், காரணம் இல்லாமல் வியாபாரம் செய்ய வேண்டாம். இப்போது நீங்கள் ஒரு பை பண்ணுறீங்க அல்லது செல் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்குண்டான காரணம் உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்போதுதான் அது எதனால் நட்டம் ஏற்பட்டது, எதனால் லாபம் அடைந்தது அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை அறிய முடியும். குழந்தையாக நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் உங்களுக்கு எது தேவை எது தேவையற்றது என்று பிரிக்க வேண்டும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் பங்கு சந்தையை பங்கு சந்தையாக மட்டும் பார்க்குறீங்க. இதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எப்படி வளர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பங்கேற்கிறார்களோ அத்தனை மூளைகள் செயல்படுகிறது. அப்போ அத்தனை ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் போதும், ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் போதுன்ட்டு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பலாயிரக்கணக்கான பேர் பின்பற்றுறாங்க. பலாயிரக்கணக்கான பேர் அவங்களோட வணிகத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அப்போ எத்தனை ஸ்ட்ராட்டஜி உள்ளே இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் நினைத்து பாருங்கள். உங்களுக்கென்று நீங்கள் வைத்த உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வெளியில் தெரியாது, அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அதுபோல் எத்தனை மனிதர்கள் எத்தனை மூளைகள் இதில் இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்து பாருங்கள். அப்போ இதனை நம்ம வளர்த்தி கொள்ள என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மைண்டட் அப்படின்னு ஒரு வியாபாரம் முறையில் நம்ம பார்க்கணும். அதற்கு மிக முக்கியம் ஏதாச்சும் ஒரு விளையாட்டில் நீங்கள் திறம் வாய்ந்தவர்களாக இருக்கணும். அந்த விளையாடுபவர்களுக்கு மட்டும்தான் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த விளையாட்டை மாற்றக்கூடிய திறன் இருக்கும். இந்த பங்கு சந்தையில் அதுவும் ஆப்ஷன் வர்த்தகத்திற்கு மிக முக்கிய தேவையாக பார்க்கப்படுகிறது. ஒரு கிரிக்கெட் விளையாட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். சதுரங்கம் தெரிஞ்சிருக்கணும், செஸ். அடுத்தது வந்து நீங்கள் சீட் ஆடவராக இருக்கணும். அதுதான் எந்த கார்டை இறக்குனா அடுத்தவங்க ஜெயிப்பாங்க, இல்லை எந்த கார்டை லாக் பண்ணி வச்சா மற்றவங்களுக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படுங்கிற அளவுக்கு மற்றவர்கள் என்னென்ன கார்டை எடுக்கிறார்கள், என்னென்ன கார்டை போடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் பங்கு சந்தையில் ஆப்ஷன் வியாபாரம் செய்வதற்கு மிக உகந்த ஒரு விளையாட்டாக பார்க்கப்படுகிறது. அதற்காக நம்ம சதுரங்க விளையாட்டை நம்ம மே 1ஆம் தேதி ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியமாக நம்மளுக்கு அடிப்படை பேசிக் நம்ம வந்துட்டு கட்டணம் இல்லாமல் கொடுக்க போகிறோம். நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியமாக ஒருவரை நியமித்துள்ளோம். அவர் வந்துட்டு நம்மளுக்கு மே 1ஆம் தேதி சதுரங்க போர்டு அதை பற்றியும் ஒவ்வொரு தனிப்பட்ட காயின் அதோட நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விளக்கத்தை பேசிக்கை வந்துட்டு நம்மளுக்கு சொல்லித்தர போகிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் பேசிக் அடிப்படை இதில் கட்டணம் இல்லாமல் பங்கேற்கலாம். விருப்பப்படுபவர்கள் கட்டண வகுப்பிலும் பங்கேற்கலாம். அதில் வந்துட்டு அந்த விளையாட்டோட ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் விருப்பம் உள்ளவர்கள் மே 1ஆம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு நடைபெற போகுது கட்டணமில்லா. மே 1, 2024ஆம் ஆண்டு. நீங்கள் வந்து ஒரு உங்கள் இல்லத்தில் இருக்கிற குட்டீஸ்களுக்காக சிறியவர்களுக்காக இருக்கலாம், அவங்களும் பங்கேற்க வைக்கலாம். இல்லை நீங்களே வேண்டுமானாலும் நீங்கள் பங்கேற்கலாம். இதில் மிக முக்கியமான ஒன்று, ஒரு விளையாட்டு நீங்கள் வந்து நகர்வு செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சதுரங்க விளையாட்டை பொறுத்தவரை எப்போ நீங்கள் வந்துட்டு அக்ரெசிவாக ஆடணும், இல்லை எப்போது நமக்கு பாதுகாப்பாக ஆடணும், நமக்கு பாதுகாப்பாக விளையாண்டாலும் அடுத்தவங்களை அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களால் சதுரங்க விளையாட்டில் எளிதாக கற்றுக்க முடியும். அது ஒரு மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் பங்கேற்கலாம். மே 1, 2024ஆம் ஆண்டு. இதனை 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் கொடுத்து நீங்கள் பதிவுகள் செய்து கொள்ளலாம். நீங்களும் பங்கேற்கலாம். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய சிறியவர்களும் குழந்தைகளும் பங்கேற்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் பங்கு சந்தை ஆப்ஷன் வியர்த்தம் செய்ய சில விளையாட்டு போட்டிகளை நீங்கள் வந்து அதன் அடிப்படையில் பார்க்கணும். ஏனென்றால் இங்கே நடக்கக்கூடிய கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் அவர்களுக்குள்ள போரிடுகிறார்கள், போட்டி போடுகிறார்கள். இதில் யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கையும் தக்க வைக்கக்கூடிய போட்டி தான் நடைபெறுகிறது. இதனை அறிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏப்ரல் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 6:57:41 அடிப்படையில் 22,410க்கு வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. ஏப்ரல் 25 ஃபியூச்சர். இது வந்து இந்த இடத்துல ஆரம்பமானால் இதில் நடைபெறக்கூடிய கிஃப்ட் நிஃப்டி காமிக்கிற மாதிரி நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நடந்தால் இது ஒரு கேப் அப். ஏனென்றால் 23 மணி கம்மி 22,399 அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு ஃபியூச்சரோட ஹை. அதற்கு மேலே ஆரம்பமானால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பேங்க் நிஃப்டியோட அளவீடுகளை நம்ம பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி வந்துட்டு இப்போ நம்மளுக்கு 47,924க்கு வர்த்தகமாக இருக்காங்க. இங்கே வந்து 48,000 கால், 47,800 கால், 47,800 புட் கொடுத்துருக்காங்க. 47,900 கால், 47,700 கால், 47,700 புட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு ஸ்ட்ராடல் இதற்குள்ளே இருக்கிறதுக்கு தென்படுகிறது. 47,800 கால் 800 புட். முதலில் 47,800 கால் 800 புட்டை பார்க்கலாம்.
47,800 கால் அதனுடைய ஹை 500 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா 48,300. 47,800 415 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா 400ன்னு வச்சிட்டாலும் கூட 47,400. க்ளோசிங் பார்த்திங்கன்னா 47,800 நம்மளுக்கு 338 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அப்போ 48,138. இவங்க வந்து 166 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அப்போ 47,634. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப தெளிவாக பாருங்கள், இந்த அளவுக்கு இதோட கட்டுப்பாட்டு இலையாக இருக்கும்ட்டு. அடுத்து 48,000 கால் 48,000 புட்டியுமே நீங்கள் பார்க்கணும். அதற்குண்டான கணக்கீடுகளையும் பார்க்கலாம். சந்தை எப்படியெல்லாம் அமையறக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது இதை வைத்து நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் என்னென்னா சந்தையை பார்த்து பழகணும். இங்கே நிறைய பேர் சந்தையை பார்ப்பதே கிடையாது. நம்ம இருக்கிற அமௌண்ட்டுக்கு எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இருக்காங்க. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். 48,000 க்ளோசிங் பார்த்தீங்கன்னா காலோட க்ளோசிங் 219 ரூபா. அப்போ 48,219, புட்டோடது 240 ரூபா. 47,760. 48,000 கால் 350 ரூபா ஹை. 48,350. 48,000 புட் 500 ரூபா. 539 500 வச்சிட்டாலும் கூட 47,500. அப்போ இந்த ஜோன் ரொம்ப 48,000 கால் புட்டோட கட்டுப்பாட்டு இலையாக இருக்க போகிறது. இதனை உற்று கவனிங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆப்ஷன் செயினில் தான் சந்தை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ 48,000 இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தீங்கன்னா 18 இருக்குது. புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. இங்கே சிலருக்கு வந்துட்டு இன்னும் அந்த பக்குவ நிலை இல்லைன்னு நினச்சிக்கலாம். நேற்றே சொல்லியிருந்தோம், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குன்னா சந்தை மேலே போகும் அப்படிங்கிற பொருள் அல்ல, குறைவாக இருந்தால் கீழே போகும் அப்படிங்கிற பொருள் அல்ல. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் சந்தைக்குள்ளே ஏதோ ஒரு செய்தி இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்துட்டு செய்தி இருக்குன்னா ஏன்னா ஒரு 10 ரூபா பொருளை 20 ரூபா கொடுத்து வாங்குறதோ, 10 ரூபா பொருளை 30 ரூபா கொடுத்து வாங்குறதோ, 10 ரூபா பொருளை 5 ரூபா, அப்போ 10 ரூபா பொருள் 5 ரூபா கொடுத்து வாங்குறதுனா டிஸ்கவுண்ட். இந்த 10 ரூபா பொருள் 20 30னா ப்ரீமியம் அதிகமாக கொடுத்து வாங்குறோம். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா டிமாண்ட் மற்றும் சப்ளையினால் மாற்றம் அடையாமல் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிக்குது. அதை வந்து இப்போ இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 48,000 பார்த்தீங்கன்னா 241 ரூபா இருக்காங்க 18க்கு. இதே 30 இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 30 இருந்தால் இது என்னவா இருக்குன்னா 300 இருக்கும். எடுத்த உடனே இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 18 இருக்கிறது 10ஆ மாறுச்சுன்னா மார்க்கெட் எங்கேயும் மேலேயும் போக வேண்டாம் கீழேயும் போக வேண்டாம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 10ஆ மாறிச்சுனாலே இது 250 ரூபாய்க்கு கீழே மாறிடும், ப்ரீமியம் அப்படியே மாறிடும். அப்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மாற்றம் செய்தாலே விலை மாற்றங்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
நம்மளுக்கு ஆப்ஷன் செல்லரை பொறுத்தவரை 10 ரூபா பொருள் 5 ரூபாய்க்கு கிடைக்கும்போது செல்லடிக்கிறது நல்லதா, 10 ரூபா பொருள் 20 ரூபாய்க்கு இருக்கும்போது செல்லடிக்கிறது நல்லதா அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், யாருக்கு யார் லாபம் அப்படிங்கிறத. அதனால் இதனை நன்றாக புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். மிக முக்கியமாக ஓப்பன் அபோவ் அதற்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே அல்ல அதற்கு கீழே, எஸ்டர்டே லோக்கு மேலே கீழே, இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும். அதற்காகத்தான் ஒரு விளையாட்டு போட்டி பால பார்க்க சொன்னோம். அதனால் வந்துட்டு ஒரு ஆர்வத்தை தூண்ட, ஒரு மனப்பக்குவத்தை அடைய ஒரு விளையாட்டை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த விளையாட்டை வந்து உங்களை பக்குவப்படுத்தும். அதற்காக அந்த விளையாட்டில் நீங்கள் அடிமையாகக்கூடாது. அதிலிருந்து உங்களுக்கு மனப்பக்குவம் அடைந்து எப்படி போட்டியை எதிராளியை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு தெரியணும். இங்கே எதிராளிகள் யாருன்னா காலுக்கு புட் ஆப்ஷன் எதிராளி, புட் ஆப்ஷனுக்கு கால் ஆப்ஷன் எதிராளி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர்த்த கட்டுப்படுத்துறதே ஒரு ஸ்ட்ரைக்கை அடைவதற்காக, ஒரு நாட்டை அடைவதற்காக எப்படி வந்து போர் மூழ்கிறார்களோ, ஒரு ஸ்ட்ரைக்கை அதனுடைய எல்லையை என்னுடையது அப்படின்னு கட்டுப்படுத்த போர் நடக்கிறதான் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன். அதனால் நிறைய பேருக்கு இது புரியறதில்லை. இதனை புரிந்து கொள்ள ஒரு பக்குவ நிலைக்கு வாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.